இன்றைக்கு நம்ம பெரிய கை சேதம் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதர் இறந்துடுறாரு. நம்ம ஊர்ல சர்வ சாதாரணமா பன்னிரெண்டு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம், இருபது மணி நேரம் ஒரு ஜனாசாவை நம்ம வச்சிருக்கிறோம். அந்த இருபது மணி நேரத்தில் யார் யார் வரணுமோ அவங்களுக்கு ஃபோன் போடுறோம், என்னென்னமோ செய்கிறோம். ஒரு மனுஷன் இறந்தா, ஒரு முஸ்லீம் இறந்தா என்ன செய்யணும்னு மார்க்கம் சொல்லி இருக்கிறதோ அதை நம்ம யாருமே கடைபிடிக்கிறது இல்லை. வேற தேவையில்லாத விஷயத்துல சண்டை மட்டும் நடக்கும். ஜனாசா தொழுகைக்கு பிறகு துவா உண்டா இல்லையா, தேவையில்லாத சண்டை நடக்கும். தல்கீன் உண்டா இல்லையா, அதுல எல்லாம் சண்டை நடக்கும். ஆனா என்ன செய்யணும், ஒருத்தர் இறந்துட்டார்னா மார்க்கம் என்ன சொல்லுது, அவர் வசியத் பண்ணியிருக்கிறாரான்னு பார்க்கணும். ஏதாவது வசியத்து செஞ்சிருந்தா அவருடைய சொத்துல இருந்து அவருடைய வசியத்தை நிறைவேற்றணும். மூணுல ஒரு பங்கு வசியத்துக்கு கொடுக்கணும். கடன் இருந்தா அந்த கடனை, இதெல்லாம் எப்ப நடக்கணும், அடக்கிறதுக்கு முன்னால, கபர்ல கொண்டு போய் வைக்கிறதுக்கு முன்னால வசியத்தை நிறைவேற்றணும், கடனை நிறைவேற்றணும். இது பெருமானாருடைய ஹதீஸில் மட்டுமல்ல, குர்ஆனிலும் சொல்லப்படுது. குர்ஆன்ல பாக பிரிவினை வசனம், Allah சொத்தை பிரிக்கிறது, யாருக்கு எவ்வளவு கொடுக்கிறது என்று சொல்கிற போது ரெண்டு வார்த்தையை சொல்லுவான். மின் பஅதி வசியத்தின் அவு தைனின், கடனையும் வசியத்தையும் நிறைவேற்றிய பிறகு, கடனையும் வசியத்தையும் நிறைவேற்றிய பிறகுதான் ஒரு மையத்தை கொண்டு போய் கபர்ல வைக்கணும். ஒரு ஆள் இறந்துட்டாருன்னா முதல்ல என்ன பார்க்கணும், அவர் நோட்டு எடுத்து பார்க்கணும், ஏதாவது கடன் வாங்கியிருக்கிறாரா, யார்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம், எனக்கு இன்னாருக்கெல்லாம் கடன் கொடுக்க வேண்டியிருக்குது, மனைவிட்ட சகோதரர்கிட்ட சொல்லியிருக்கலாம். நம்ம யாரும் அந்த ஒரு இருபது மணி நேரம் மையத்தை வச்சிருக்கிறோம், இவருக்கு கடன் இருக்குதான்னு விசாரிக்கிறது இல்லை. எங்க வந்து பேருக்கு சொல்றோம், ஜனாதா தொழுகிற இடத்துல இவருக்கு யார்கிட்டயா கடன் வாங்கியிருந்தா மன்னிச்சிருங்க, அங்க சொல்லி என்ன பிரயோஜனம், அங்க கபர்ல கொண்டு போய் வைக்க போறீங்க. அந்த கடன் நிறைவேற்றாத வரைக்கும் அவர் அதாவிலிருந்து பாதுகாக்கப்பட போவது கிடையாது. அப்ப அந்த இருபது மணி நேரத்தில் தேவையில்லாத விஷயங்கள், அனாவசியமான விஷயங்கள், அவர் எப்படி மௌத்தானாரு, இதையெல்லாம் நம்ம பேசுறோம். அந்த டாக்டர்கிட்ட போயிருந்தா சரியா இருக்கும், இவர்கிட்ட போயிருந்தா சரியா இருக்கும், இதையெல்லாம் நம்ம பேசுறோம். ஆனா அதே நேரத்தில் அவர் கடனாளியாக இருக்கிறாராங்கிறது நம்ம பார்க்கறது இல்லை. ஃபிக்ஹ் என்ன சொல்லுது, மார்க்கம் என்ன சொல்லுது, முதல்ல அவருடைய கடன்களை அடைக்கணும். அடக்கத்துக்கு முன்னால ஃபிக்ஹ் கிதாப் எடுத்து பாருங்க, கபர்ல கொண்டு போய் வைக்கிறதுக்கு முன்னால கடனை தான் முதல்ல நிறைவேற்றணும், வசியத்தை நிறைவேற்றணும். மூணாவது, அவருடைய அடக்க செலவுகளுக்கு எவ்வளவு பணமோ அது அவருடைய சொத்திலிருந்தே எடுக்கணும். நாலாவது சொத்தை பிரிக்கணும். நாலாவது சொத்தை பிரிக்கணும். இதெல்லாம் முடிஞ்சிட்டு தான் கபர்ல கொண்டு போய் வைக்கணும். இன்னைக்கு யாராவது இறந்த ஒரு மையத்து இருக்கிற இடத்துல போய் எனக்கு கடன் தரணுங்க, இவருடைய கடனை எனக்கு நிறைவேற்றுங்கன்னு சொன்னா அந்த இடத்துல எல்லாருமே அவனை தான் திட்டுவாங்க. அவரே இறந்துருக்கிறாரு, ஏப்பா இப்போ வந்து கடன் கேட்கிற. மார்க்கம் சொல்லுது அப்படிதான் செய்யணும். கடன் வாங்கின ஒரு உரிமையோடு போய் கேட்கலாம். அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. அவர் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தாரு, அவருக்கான அந்த கடனை எனக்கு நிறைவேற்றுங்கள்.
என்று தாராளமாக சொல்லலாம். அங்கேயே சொத்தை பிரிக்கணும். ஆனா இன்னைக்கு இதை பற்றியெல்லாம் நம்ம செய்யறதே கிடையாது. ஒருவேளை இறந்து போன மனிதர் எந்த சொத்தும் இல்லாதவராக மூத்தாயிட்டாரு, கடன் வாங்கி மூத்தாயிட்டாருன்னு சொன்னா அவருடைய பிள்ளைகள் அந்த கடனை அடைக்க முயற்சி செய்ய வேண்டும். உலமாக்கள் இந்த அளவுக்கு சொல்லுவாங்க, பெற்றோர் வாங்கிய கடனை பிள்ளைகள் அடைப்பதானது பெற்றோருக்கு செய்கின்ற உதவிகளில் பெரிய உதவி. தாய் தந்தை வாங்கிய கடனை அந்த பிள்ளைகள் நிறைவேற்றுவதானது அது பெற்றோருக்கு செய்ய வேண்டிய பெரிய உதவி என்பதாக சொன்னார்கள். எனவே அருமையானவர்களே, கடன் விஷயத்தில் அக்கறை வேணும். ஒருத்தர் மௌத்தானதும் அவருடைய கடன் எவ்வளவு, இதை முதல்ல விசாரிக்கப்படணும். அந்த கடனை அடைப்பதற்கான என்ன வழி, அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்யணும். ஒரு சொத்து இருக்குது அவருக்கு, அந்த சொத்தை விற்று கடனை அடைச்சிடலாம்னு சொன்னா உடனே விற்க முடிஞ்சா விற்கணும். இல்லைன்னு சொன்னா யார்ட்டையாவது கைமாத்தா பணம் வாங்கியாவது கடனை அடைத்து விட்டு அந்த சொத்தை பின்னால விற்கணும். இதெல்லாம் உலமாக்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிற சட்டங்கள். இறந்த பின் கடனை அடைக்காமல் நாம கபர்ல கொண்டு போய் அவரை வச்சுட்டு நம்ம எத்தனை மதரசா மாணவர்களை கூப்பிட்டு குர்ஆன் ஓதினாலும் சரி, அது அவருக்கு பலன் தராது. ஒரு ஷஹீதுக்கே பலன் தராதுன்னு சொன்னா, Allah வுடைய பாதையில மூத்தானவருக்கே பலன் தராதுன்னு சொன்னா, மற்ற எந்த அமல் செஞ்சும் பிரயோஜனம் கிடையாது. அதனால செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் நம்ம விட்டுறோம், மார்க்கத்தை மறந்து விட்டு இல்லாதவைகளை செய்யறோம்.